நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருங்கடா உங்களை போலீஸ்ல சொல்றேன். பின்ன மாத்தி மாத்தி வெறுப்பேத்துறீங்க, எதுக்குடா இங்க வந்தீங்க? பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
சிஸ்டம் ஒன்னா தான் இருக்கு. எல்லாரும் வேற வேற கட்சிக்கு வேலை செஞ்சாலும் இவங்க எல்லாம் பணத்தை ஒரு இடத்துல வச்சுதான் பிரிக்கிறாங்க. நான் சொல்றது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் நண்பர்களே, நீங்க வீடியோ வரும்போது பாருங்க, அவங்க எப்படி பணம் பிரிக்கிறாங்க, எப்படி இவங்களுக்குள்ள இந்த சிஸ்டம் வேலை செய்யுது, இவனுக்கு எப்படி ஊடகம்ன்ற பேர்ல ஒன்னா இருந்து நல்ல பத்திரிகையாளர்லாம் இருக்காங்க, அவங்கள பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. சித்தாந்த ஓரியன்ட் பத்திரிகையாளர் இருக்கான், அவனை பத்தி பிரச்சனை இல்லை, அவன் இதுதான் சொல்லிட்டு பண்றவன் இருக்கான். சித்தாந்த ஓரியன்ட்னு சொல்லிட்டு தான் சார்ந்து இருக்க சித்தாந்தத்தை போட்டு கொடுக்குறான் பாத்தீங்களா, அந்த பத்திரிகையாளர்கள் தான் நம்மளோட இறை, இந்த வீடியோக்குள்ள வர இறை.
இதான்டா மாட்டினா மொத்தமா மாட்டுவானுங்க, இல்லாட்டி ஒருத்தனும் சிக்க மாட்டான்.
நான் போய் கேட்டேன்னா கேமரா இருக்கான்னு கேட்பாங்க, ஆடியோ போட்டு வந்திருக்கான்னு கேட்பாங்க. இப்போ நான் சோர்ஸுகளை ரெடி பண்ணோம். சோர்ஸ்னா உங்களுக்கு தெரியும், சம்மந்தப்பட்ட ஆள் சொல்லுவார் இல்லையா, எனக்கு அங்கே சோர்ஸ் வந்தது இங்க, அந்த மாதிரி சோர்ஸுகளை ரெடி பண்ணணும் போது சோர்ஸ் மார்க்கெட்ல இறங்கி நாங்கள் சோர்ஸுகளை தேடுறோம். தேடும் போது தெய்வாதீனமா எங்களுக்கு சோர்ஸுகள் ஆல்ரெடி நாங்கள் எங்கிட்ட இருந்ததுனால அந்த நேரத்துக்கு வந்து நாங்கள் செய்யறோம், நாங்கள் செய்யறோம், நாங்கள் ஹெல்ப் பண்றோம், நாங்கள் ஹெல்ப் பண்றோம்னு ஒரு குரூப் வந்தது. நண்பா கூப்பிட்டு ஒரே வாரம் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி தான் ஒரு ரப்பர் கடையில இருந்து ஒரு பையன் வந்தான், ஃபேஸ்புக்ல ஆய்த்தல அப்படின்னு சொல்லி வந்த ஒரு பையன் பண்ணிக்கிறோம்னு வந்து இன்னைக்கு வந்து அவன் ஒரு பொலிட்டிக்கல் எடிட்டர் ஆயிட்டான்.
உதவி பண்ணுகிறோம் தியாகம் பண்ணுகிறோம். அதான்
தியாகம் பண்ற ஆளெல்லாம் கூட சேர்த்துக்காத, இந்த தியாகம் பண்ற ஆளுங்களை கூட சேர்த்து தான் நீ நடுரோட்டுக்கு வந்த.
அதான்
அவன் தியாகம் பண்ணும்போது உன் வாய்ஸ் ரெக்கார்டையும் போட்டு உன்னை அசிங்கப்படுத்திட்டு எனக்கு உன்னை தெரியும், நீ அவனிடமே பேரம் பேசினா போடுவான் அவன்.
மொத்தமா தியாகம் தியாகம் பண்ணிடு.
இப்போ அண்ணாமலை என்ன பண்ணுவார்னா வந்து தன்னோட வார் ரூமை செட் பண்ணி
இதுதான் இந்த கல்யாண மண்டபத்துடைய வரைபடம். இது மணமகன் அறை, இது மணமகள் அறை, இது மணவறை.
பாஸ், இது சாப்பிடுற இடம் தானே பாஸ்?
கரெக்ட். உன் இன்வால்மெண்ட்டை நான் பாராட்டுறேன்.
யூடியூப் சேனலா ஓடுவாங்க. அது என்னன்னு தெரியாது எனக்கு. இது வந்து பிளஃபுங்க, இது வந்து மாஃபிங், இது வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரியே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி வந்து ஒரு குரூப் கிளம்பும், தயவுசெய்து அவங்கள உட்கார வைக்கிற எந்த சேனலாக வேணா இருக்கலாம், அது சென்ஸா இருக்கலாம், அது நம்ம பிக்ஸா இருக்கலாம், ரெட்டா இருக்கலாம், என்ன அதெல்லாம் பெஞ்சா இருக்கலாம், அது இதுன்னு என்ன வேணா இருக்கலாம்.
சம்பந்தப்பட்டவங்களே பெஞ்சு கிஞ்சு.
உங்க சேனல்ல இருந்து தலா ஒரு ஒரு ஆளை ஆல்ரெடி தூக்கிட்டு தான்.
ஆதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
அவருக்கு உண்மையாவே நாங்க ஒரு பெரிய ஃபேன்ஸ் சொல்லிருங்க. ஆதன் நேயர்களுக்கு வணக்கம். ஆகச்சிறந்த ஆளுமைகளுடன் நீங்க இருக்கிறோம்.
ஐயோ டேய் எப்பா நீ எவ்வளவு நல்லவன் நினைச்ச, என்னை பத்திலாம் அப்படியே மதன் அப்படின்லாம் பேசுவேன்.
டேய் டேய், என் குடும்பத்தையே இழுத்துட்டேடா, என் சொந்த பந்தத்தை முச்சந்திக்கு கொண்டாந்தே உன்னை. டேய் வாடா, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சிக்கவடா, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சிக்கவடா.
நல்லா குடிச்சிங்கல்ல, என் குடிய நல்லா தின்னீங்கல்ல, எல்லாத்தையும் எடுத்து போட்டு காட்டுறேன், எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் காட்டுறேன்.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
கிட்ட வாங்க, வீடியோ வாங்கிட்டு போங்க.
ஆமா, நீங்களே
அந்த டேரக்டர் சொல்ற மாதிரி தான், வீடியோக்கு வீடியோ இருக்கு, ஆடியோக்கு ஆடியோ இருக்கு, 2024 எலெக்ஷனுக்கு கண்டென்ட் இருக்கு, நிறைய பேசிருக்கானுங்க. 6 லட்சம் கோடி பேசிருக்கான் ஒருத்தன்.
என்ன மனுஷன்
என்ன ராஜ வேலையா எவ்வளவு காசு வச்சு இது
ஏதோ 100 கோடி ரூபாய் ஒரு ப்ராஜெக்ட்.
வரேன்டா உனக்கு வரேன், மதன் எனும் சங்கியா மூஞ்ச உடைக்கிறேன்.
வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும்.
இம்போர்ட்டட் எப்போ வேணுமோ 15,000 as an advance. சரிங்களா? Thanks for coming.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்ப கூட ஒரு பேர் போட்டீங்களா, யாராவது உமா மகேஸ்வரனா?
அவர் இருக்கிறாரு.
உமா மகேஸ்வரன் வீடியோ பாக்குறீங்களா? இப்ப பேசிட்டே இருக்கும்போது பின்னால காட்டுமா?
அண்ட் then அந்த கிச்சன் கேபினட் அவங்களோட அவங்க சொல்றவங்க.
ஓங்கி ஒரு மிதி மிதிக்கிட்டுமா அவன? ஏய் சும்மாறா.
அந்த 2K கிட்ல இந்த பைக் எல்லாம் ஓட்டுனுறான் ஒரு பையன், அந்த பையனை தரம் தாழ்த்த கூட காசு வாங்கினவர்லாம் இருக்காரு என்கிட்ட.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஐயப்பன் ராமசாமி ப்ரோ, அதே சட்டையை போட்டு உன் மேல வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. கையில மட்டும் சிக்குனீங்கன்னா மூஞ்சி முகரெல்லாம் உடைப்போம் ப்ரோ. உண்மையாவேங்க, கையில மாட்டினா மூஞ்சி முகம்.
இன்னொன்று வந்து அவங்கள இன்டர்வியூ பண்ண, அவங்களோட ப்ரொஃபைல், அவங்க எப்படிலாம் வந்து வந்திருக்காங்க அரசியல், இந்த மாதிரிலாம் அவங்களுடைய இந்த மாதிரி வந்து. மூணாவது வந்து நியூஸ்.
டப்பாவை எப்படி உதச்ச? அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம்.
ஏன்னா இப்ப சொல்ற சீமான்னா, இப்போ உங்களை எப்படி ஆதனுக்கு கூட்டு போனாங்கன்ற கதையை மாதேஷ் புட்டு புட்டு வைப்பான்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அவங்க சில இன்டர்வியூ ஸ்லாட் கொடுத்தாங்க. அதே போல் சில பப்ளிக் ஒப்பீனியனை போட்டு அவங்களுக்கு ஃபேவராக போட சொன்னாங்க வீடியோ. அந்த மாதிரி அவங்க சொன்னது 6 சொன்னாங்க, 6 லட்சம் லேக்ஸ். நான் கேட்டது 12 கேட்டேன், டபுள் கேட்டேன், டபுள் 10வது கொடுங்கன்னு சொன்னாங்க. ஃபைனலாக முடியாது. அதுக்கப்புறம் இல்லை ஸ்கிப் பண்ணிட்டேன், நானே ஸ்கிப் பண்ணிட்டேன்.
இது எதுக்கு வீடியோஸ்க்கு அந்த எலெக்ஷன் டைம்ல
வீடியோஸ் ப்ளஸ் அவங்க சொன்னது மொத்தம் 6 வீடியோ கேட்டாங்க.
பார்ட்டி பேஸ்ட்,
அவங்க பார்ட்டி மட்டும்,
பார்ட்டி மட்டும், அவங்க பார்ட்டி.
ஏண்டா அன்னைக்கு என்ன சொன்ன?
வாய்ப்பில்லை ராஜா.
இப்ப நான் உதவி செஞ்சா என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அது மானமாவது ஒண்ணு. இப்ப நான் தான் கேட்டேன், எனக்கு ஒண்ணும் இல்லை, எந்த மானம் இருக்குது, நட போலாம், எங்க போய் என்னத்துக்கு கேட்டேன்.
நீ உங்களுக்கு தெரியாது?
எனக்கு தெரியாது. நான்
நான் போயிருக்கிறேங்க. நான் போயிருக்கிறேன். இந்தியால ஒரு famous beer, world famous beer Budweiser.
என்ன பேர் சார்?
பட்வைசர். அந்த பேர் கூட தெரியாதா உங்களுக்கு?
தெரியாது, தெரியாது.
அந்த பட்வைசர் வந்து தமிழ்நாட்டுல எங்கேயும் கிடைக்காது.
நீ ஒரு புது உலகத்தை உருவாக்க போறியா? அடிச்ச மௌன செவுத்துல சாணி மாதிரி ஒட்டிக்குவ.
அறம், நேர்மை, நாங்க வந்து பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ், நாங்க வந்து அரசியல் விமர்சகர்கள். RSS அரசியல் விமர்சகர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா?
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
RSS அரசியல் விமர்சகர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா? நம்பவே மாட்டீங்க, நானே நம்பலங்க. ஸ்டிங் அடிச்சு பார்க்கும்போது இவன் காசு வாங்குவான்னு சத்தியமா நம்பல. அந்த ஆள் பார்த்து ஏதோ ஜாதி பத்தி பேசிட்டு போவான் தான் நான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு ட்ராலா ஒரு காமெடியா
பார்த்தேன். ஒரு பக்கத்து தெரு அங்கிள் பேசிட்டு இருப்பாரு.
எவ்வளவு பணம் வாங்குறாங்க லட்ச லட்சமா.
நான் அதுக்கு பொறுப்பாக முடியாது.
இல்ல சார்
மாதேஷ், நான் பொறுப்பாக முடியாது.
மியூசிக்.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
நான் அதுக்கு பொறுப்பாக முடியாது.
இல்ல சார்
மாதேஷ், நான் பொறுப்பாக முடியாது.
என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா? இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன்.
இப்போ சவுக்கோட மெயின் மார்க்கெட் வந்து அந்த ஆதன் சேனல் வச்சு தான் அவன் மூவ் பண்ணிட்டு இருக்கான். டைரக்டா அங்க போவான்.
நான் போயிருக்கிறேங்க. நான் போயிருக்கிறேன்.
எனக்கு பழக்கம்.
நான் போயிருக்கிறேன்.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை, ராஸ்கல் வேடிக்கை.
கிஷோர் கே சாமிலாம் வந்து ஏடிஎம்கே பத்தி என்னென்ன பேசுறாருன்னா பச்சை பச்சையா பேசுறாரு. நியூஸ் வேலை செய்யறாரு, ஏடிஎம்கே கூட இருக்காரு, அவனும் தேற மாட்டானுங்க அப்படின்லாம் சொல்றாரு.
வெறுப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
உனக்கு அடி வாங்குது. இந்த 83 தொகுதியில் நீ எப்படி மேக்கப் பண்ண போற? எங்கிருந்து நீ மேக்கப் பண்ண? ஆனால் அவங்களோட இதே பூஸ்டப் பண்ணுன்றதுக்காக ஜெயிக்க போறாங்க, ஜெயிக்க போறாங்க, ஜெயிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு போன தவிர அவங்க இன்சைட் என்ன வேற.
எங்கடா போற? ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
ஒருத்தர் நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஜாதி சங்க தலைவர், ஒரு தேவர் ஜாதி சங்க. இப்ப தேவர்லாம் வந்து எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அதுல இருக்க ஒரு ஜாதி சங்க தலைவர் என் தாயை ரொம்ப அவமானமாக ஒரு வீடியோல பேசினாரு. அவரு 10,000 கொடுத்தா எத்தனை ஆட்டம் ஆடுறாருன்னு மட்டும் பாருங்க. எப்படி குடிக்கிறதுல என்னென்ன நேக்கு இருக்குன்னு பாருங்க. தண்ணியா ஊத்துப்பா ஓட்காவ தெரிஞ்சிட போது நீ கொடுப்பா 10,000 ரூபா, நான் எல்லாரையும் அடிச்சு பேசுறேன்.
தெரியாது.
பிஜேபிக்குள்ளேயே நான் பூந்து பேசுறேன், ஆர்எஸ்எஸ்குள்ளேயே பூந்து பேசுறேன். என்னடா உங்க நீ மலினமான ஆட்களா இருக்கீங்க.
ஆனா உங்களுக்கு புரிஞ்சுதா இப்போ அவர் சொன்னது?
அவர் சொன்னதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் தான் ஃபாலோ பண்ணிப்பேன்.
ரைட்டு, என்ன வேணாலும் சொல்லுங்க.
சரியா?
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு எந்த தொல்லையும் வராம காப்பாத்திட்டீங்கன்னா பேலன்ஸை நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நான் கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப thanks.
அப்படியா?
மக்கள் நீங்க இதை பாக்குறவங்க இதுல உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு மட்டும் பாருங்களே தவிர இவனுக்கு பண்ற சலம்பலுக்குலாம் இது இல்ல என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தெல்லாம் கூட்டு வந்து அழுவானுங்க, இந்த வேலை கூட பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுவானுங்க.
இதை விட
ஊர் குடும்பத்தை கெடுக்கும்போது நல்லா இருந்ததா?
இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.